என் அன்பு பிள்ளையே, கிடைக்கும் கிடைக்காத, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு நடுவில்தான் உன் வாழ்வின் தேடல் எதிர்நோக்கி இருக்கும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள் கிடைத்த நடந்த எல்லாம் உனக்கு திருப்தி கொடுக்கும், மகிழ்ச்சியை தரும். கிடைக்காத நடக்காத விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். அவைகள் தரும் பாடங்களும் பகுத்தறிவும் நடப்பதை அறிவுத்திறனோடு ஏற்றுக்கொள்ளுதல் என எல்லா வகையான முன்னேற்றத்திற்கான வழிகளை வகுக்கும். உன்னிடம் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஒன்றை இழந்திருப்பாய். ஒன்றை இழந்தால்தான் இன்னொரு விஷயம் கிடைக்கும். இரண்டும் கிடைப்பதோ அல்லது ஒன்றை இழக்காமல் இன்னொரு விஷயம் கிடைப்பது என்பது சாத்தியமன்று. ஒரு பூ பூக்கின்றது என்றால் மறுநாள் அது காய்ந்து போகும். அந்த இடத்தில் வேறு ஒரு மொட்டு முளைக்காமலா போகும்? முளைக்கும் அல்லவா? அதை போலவே தான் வாழ்க்கையில் இழந்தவை என ஒன்று இருந்தால் பெறுபவை என ஒரு காலமும் வரும். அதற்கு பொறுமையாக காத்திரு. உனக்கு எல்லாம் கிடைக்கும் நேரத்தில் இது ஒரு காலகட்டம் கிடைக்கிறது. இதுவே கிடைக்காமல் போகும் காலகட்டம் வந்தால் அப்போது உன் மனம் எதையும் ஏற்கும் பக்குவத்திற்கு வந்துவிடும். கிடைப்பது அதிசயமல்ல. அது கிடைக்காத போது நீ எப்படி எதிர்நோக்கி சமாளிக்கின்றாய் என்பதை பொறுத்தே உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நம்முடைய வாழ்நாளில் அச்சம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். அச்சமும் பயமும் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்யும். நாம் செல்லும் பாதை இருளாக இருந்தால் பயமாயிருக்கின்றது என்று புலம்பித் திரியாமல் அங்கு விளக்கேற்ற முயற்சிக்க வேண்டும். இல்லையெனில் வெளிச்சம் தேடி பயணிக்க துவங்க வேண்டும். தைரியமாக செயல்பட்டால் தான் வாழ்வில் வெற்றி குழந்தையே. ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டுமென்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதியில்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை நாமே இழந்துவிடக்கூடாது. நல்லதை செய்கின்றவன் உன்னுடைய எதிரியாக இருந்தாலும் அவனிடம் சேர மறுக்காதே. ஆனால் கெட்டதை செய்பவன் உன்னுடைய நண்பனாக இருந்தாலும் அவனிடம் இருந்து விலகத் தயங்காதே. தவறான பாதையில் கூட்டத்திற்குள் செல்வதை விட சரியான பாதையில் தனியாக செல் குழந்தையே. கடினமான பாதைத்தான் அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் குழந்தையே. சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ உன் saiappa உன்னுடவே இருக்கின்றேன். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றாய். காத்திரு, பொறுத்திரு. உன் ஆத்திரத்தினாலும் பொறுமையற்ற தன்மையினாலும் நீ என்னை இழந்துவிடக்கூடாது. என்னை முழு இதயத்தோடு நம்பு.
நான் நிச்சயமாக உனக்கு உதவி புரிவேன். உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு. முட்டாள்களுக்கு தெரியட்டும் இவர்களையா நாம் வெறுத்தோம் என்று. என் விழி முன் நீ இருக்கும் வரை உன் விழி நீர் உன் கன்னம் தொடாது குழந்தையே. அறிவாளியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தை விட யாரையும் அறியாமல் காயப்படுத்திவிடக் கூடாது என்ற நோக்கமே சிறந்தது குழந்தையே. கலங்காதே, உன் தந்தை நான் இருக்கின்றேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை நிச்சயமாக அடைந்தே தீர்வர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை நிச்சயமாக உன் கண்முன்னே நிகழும். உன்னுடைய வேதனை, நோய், கஷ்டம் அனைத்தையும் போக்க இப்போதே உன்னை காண வருகின்றேன் குழந்தையே. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும். கலங்காதே, நான் உனக்கு துணையிருப்பேன். அன்பு குழந்தையே, உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை, பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கின்றார்கள். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகின்றதே என்று நிம்மதிக்கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாம் நன்மைக்கு என்று சொல்கின்றீர்களே, ஆனால் என் வலிகள் அப்படியே இருக்கின்றதே, எந்த நன்மையும் எனக்கு நடக்கவில்லையே என்கின்றாயா? கொஞ்ச நாள் பொறு குழந்தையே, வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் தைரியமாக இரு. உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். என்றும் உன்னோடு நான் இருப்பேன் குழந்தையே. நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை. பக்தி செய்தால் என்னிடத்தில் நீ வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நான் வருவேன் குழந்தையே. கலங்காதே, நான் இருக்கின்றேன். நம்மை நேசிப்பவர்களுக்காக வாழ வேண்டும், நம்மை வெறுப்பவர்களுக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். தேடி போய் பேசினால் பொய், விட்டு கொடுத்து போனால் பொய்.
வெறுத்து ஒதுக்கும் இடத்தில் அன்பு காட்டினால் பொய். இனிக்க இனிக்க நடித்து பேசுவது தான் உண்மை என்று நம்புகின்றது இந்த உலகம். இதற்கெல்லாம் கலங்காதே குழந்தையே. அவர்கள் புரிந்து கொள்ளும் ஒரு காலம் வரும். உழைத்து தேய்ந்த பின் செருப்புக்கு மதிப்பில்லை. தேவை முடிந்த பின் மனிதனுக்கும் மதிப்பில்லை. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும் காலம் இது. கலங்காதே, மனம் தளராமல் இரு. மருத்துவத்தில் மறதி நோயாகின்றது. மனித மனதிற்கோ மறதி மருந்தாகின்றது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் saiappa என்னை கைவிடமாட்டார் என்ற உறுதியான நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். தவிக்கும் போது துடுப்பை அனுப்பாதவர்கள் கரை சேர்ந்த பிறகு கப்பலை அனுப்பி என்ன பயன் குழந்தையே? மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள். மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைத்துவிடும். சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை தீர்த்துவிடும். வாழ்வில் நீ உனது உணர்வுகளை அடக்க வேண்டும். உணர்வுகளை அடக்குவது என்பது அவ்வளவு எளிதல்ல குழந்தையே. உனது மன உறுதியை சற்று அதிகம் சோதித்து பார்க்கும். அதை அடக்கும் பட்சத்தில் உன்னை யாராலும் அசைக்க முடியாது. அனுபவித்துத்தான் பார்ப்போம். இன்னும் இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் அனைத்தையும் சந்தோஷமாகவும் தைரியமாகவும் அனுபவித்து வாழ கற்றுக்கொள் குழந்தையே. வாழ்க்கையில் நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவர், சிலர் உன்னை வெறுப்பர். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை. நீ மட்டுமே உன்னை எப்பொழுதும் விரும்புவாய். உனக்காக வாழ். பச்சோந்தி மனிதர்களை சட்டை செய்யாதே. உனக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்பதை விட உன்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்பதே சிறந்தது குழந்தையே. எல்லா நிலைக்கும் பொருந்தும் மூன்று வார்த்தைகள் இதுவும் கடந்து போகும் என்பதே. நிகழ்கின்ற எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகவே நிகழ்கின்றது என்று நம்பிக்கையோடு அனைத்தையும் ஏற்றுக்கொள். உனக்கு கெடுதல் நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன். இரும்பை தனது துருவே அழித்து விடுவது போல் மனிதரை தனது பலவீனமே நஷ்டமாக்குகிறது. ஆகவே தனது பலவீனத்தை நீக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. மற்றவரைப் போல் வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் மட்டும் தினசரி முயற்சி செய்ய பயிற்சி எடுத்தால் காலம் முழுவதும் உங்களுக்கு கடவுள் உதவிக்கொண்டே இருப்பார். என் தங்கமே, கடவுள் எப்போதுமே உடைந்த பொருட்களை மிகவும் அழகாக பயன்படுத்துவார். உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும். உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும். உடைந்த நெல் தான் விதையாகும். உடைந்த விதைகள் தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். அதனால் எப்போதாவது உடைந்து நொறுங்கிப் போனால் நம்புங்கள், கடவுள் உங்களை பெரிய விஷயங்களுக்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்று. எங்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுதான் நிம்மதி. ஒருபோதும் உன் மன நிம்மதியை இழக்காதே குழந்தையே. நெருக்கடியான சூழ்நிலைகளை உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது, பரவாயில்லை. ஆனால் நீ அவசியமாக செய்ய வேண்டியது உன் மனநிலையை அமைதிப்படுத்த வேண்டும். இதனால் சூழ்நிலையானது தானாகவே சரியாகிவிடும்.
உங்களின் எதிர்பார்ப்பு தவறு என்பதை அனைத்து சந்தர்ப்பங்களிலும் யாரோ ஒருவர் உங்களுக்கு உணர்த்தி கொண்டே தான் இருக்கின்றார்கள். செல்வம் இல்லையா, ஆரோக்கியம் இருக்கின்றதே என்று ஆறுதல் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் இல்லையா, அறிவு இருக்கின்றதே என்று ஆறுதல் கொள்ளுங்கள். பேரறிவும் இல்லையா, யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல மனிதனாக இருக்கின்றேனே என்று நிம்மதி பெருமூச்சு விடுங்கள். ஏனெனில் நல்ல மனிதனாக இருத்தல் என்பதே இன்றைய காலத்தில் பெரும் அருட்கொடைத்தான். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாரிடமும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். கிடைக்காதவர்களுக்கு ஏக்கமாக இருக்கும், கிடைத்தவர்களுக்கு அலுத்து போயிருக்கும். ஆசை என்பது அவ்வளவுதான் குழந்தையே. வெற்றிகரமான வாழ்வை விட மன நிறைவான வாழ்க்கைத்தான் சிறந்தது. போரில் ஆயிரம் பேரை வெல்வதைக் காட்டிலும் சிறந்த ஒன்று உன் மனதை நீ வெற்றி கொள்வது. தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க நினைப்பவன்தான் நல்ல மனம் படைத்தவன். அந்த மனம் கொண்டவனுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். உறவுகள் தூக்கி இருந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு. உன்னை அவர்கள் தேடி வரும் அளவிற்கு. உன்னை கஷ்டப்படுத்தாமல் தான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கையை வர வைக்க வேறு வழி தெரியவில்லை குழந்தையே. இனிமேல் நீ எதற்கும் தயங்காமல் என் மீது பாரத்தை போட்டு சந்தோஷமாக செயல்படு. நான் உனக்கானதை செய்து முடிப்பேன். கலங்காதே. என்னிடம் சரணடைந்த உன் வாழ்வு உயரப் போகின்றது. அதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேன். உன்னுடனே நான் வருவேன். உம்மை செல்லா காசாக நினைப்பவர் மத்தியில் எனது குழந்தையாகிய உன்னை கன நேரத்தில் உச்சத்தில் உயர்ந்து உயரிய நிலையை அடைய வைப்பேன். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு மிஞ்சித்தான் தானமும் தர்மமும். நீயே கஷ்டத்தில் வாடியுள்ளாய். நீ பிறருக்கு ஏன் வாக்கு கொடுக்கின்றா? உன்னிடம் நிறைய செல்வ செழிப்பு வரும்போது நானே உன்னிடம் சொல்வேன். அப்போது அனைவருக்கும் உணவு கொடு, உடை கொடு. உன்னை வருத்தி கொண்டு கடன் வாங்கி செய்ய வேண்டாம். மனிதர் மட்டும்தான் உணவு கொடுக்க வேண்டும் என்று அர்த்தம் இல்லை. காகம், புறா, பூனை, நாய், வாயில்லா இவைகளுக்கு நீ செய். உன் பதினாறு தலைமுறை சந்தோஷமாக இருக்கும். நான் சொல்வது புரிகின்றதா குழந்தையே? ஏற்றுக்கொள், புரிந்து கொள். உன் கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்துவிடும். உன் வீட்டில் நான் வந்து தங்கியிருக்கப் போகின்றேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.